ஒத்துழையாமை இயக்கம், அதாவது ஐஎன்எம்னு எடுத்துக்கிட்டோம்னாலே இந்த கொஷின் இல்லாத கொஷின் பேப்பரே கிடையாது, சரிங்களா? எப்படியாவது லிங்க் பண்ணி கேட்டுருவாங்க. இந்த ஒத்துழையாமை இயக்கம் எப்போ ஆரம்பிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது டு இருபத்தி ரெண்டு, அதாவது இருபது காலகட்டத்திலலாம் காந்தி வந்து தலைமைக்கு ஆரம்பிச்சிருவார், சரிங்களா? அப்போது இது வந்து காந்திய காலகட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது டு நாற்பத்தி ஏழு இது தெரிஞ்சு வச்சுங்க. காந்திய காலகட்டம் எப்போன்னு கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் காந்திய காலகட்டம் தான், சரிங்களா? ஐஎன்எம்ல. இப்போது ஒத்துழையாமை இயக்கம் வந்து எதுக்காக ஃபஸ்ட்டு காந்தியடிகள் அறிமுகப்படுத்துகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரவுலட் சட்டம், ஜாலியன் வாலாபாக் படுகொலை மற்றும் மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் இருக்கு இல்லையா, அதுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டது தான். இது எல்லாமே இந்தியர்களுக்கு எதிராக இருக்கும் அப்படின்னு தான் என்ன பண்ணுறாரு காந்தி வந்து ஒத்துழையாமை இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரு. ஒத்துழையாமை இயக்கம்னா ஒன்றும் இல்லைங்க, ஒத்துழையாமை, நீ என்ன பண்ணாலும் நான் ஒத்துக்க மாட்டேன், அதுதான் ஒத்துழையாமை இயக்கம், சரிங்களா? அதுவும் காந்தியடிகள் வந்து அகிம்சை முறையை பின்பற்றுவாரா, அதனால் என்னென்னா எல்லாரையுமே அகி அகிம்சை முறையில் தான் போராடணும் போராட்டங்களை அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிடுவார். அது வந்து மூன்று நிலைகளாக ஆரம்பிச்சது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆங்கில அரசிடமிருந்து பெற்ற பதவிகள் பட்டங்களை துரத்தல், சரிங்களா? அப்புறம் அரசு அலுவலகங்கள், பள்ளி கல்லூரிகள் புறக்கணிக்கப்பட்டன. அந்த காலகட்டத்தில் நிறைய பள்ளி கல்லூரிகள்லாம் காங்கிரஸ் வந்து தோற்றுவிச்சிருப்பாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரிகொடா இயக்கம். நீங்கள் அதாவது எது பண்ணாலுமே நாங்கள் வரியெல்லாம் கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு தேவையான வசதிகள் கிடைச்சா மட்டும்தான் நாங்கள் எல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாரி வரிகொடா இயக்கத்தை ஆரம்பிப்பாங்க, சரிங்களா? அப்புறம் இந்த வன்முறைகள் வந்து அதிகமாக தோன்ற ஆரம்பிச்சிடும். அதாவது அமைதியான வழியில் போராட சொல்வார் காந்தி, இருந்தாலும் வன்முறைகள் வந்து ஆங்காங்கே தோன்ற ஆரம்பிச்சிடும். அப்புறம் கடைசியில் சௌரி சௌரா சம்பவம்னு ஒன்று நடக்கும், அதாவது உத்தரப்பிரதேச மாநிலத்தில். அதன் மூலயமா தான் என்ன ஆகும்னா ஒரு இருபத்தி ரெண்டு காவலர்கள் வந்து கொல்லப்பட்டுருவாங்க பொதுமக்களால், தீ தீக்கிரையாக்கிடுவாங்க. அதனால் காந்தி என்ன பண்ணுவார்னா ரொம்ப வருத்தப்பட்டு ஒத்துழையாமை இயக்கத்தை கைவிட போகிறோம் அப்படின்னு அறிவிச்சிருவார், சரிங்களா? இந்த ஒத்துழையாமை இயக்கம் வந்து முக்கியமானதுங்க, நல்லா தெரிஞ்சுங்க. ஒத்துழையாமை இயக்கம் எப்போ கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிங்க, எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.